ஹாய் காய்ஸ், எவ்வளவோ கதைகளை நம்ம கேட்டிருக்கோம். ஆனால் ஒரு ஊர் மக்களே அந்த ஊர் உள்ள போய் ஒரு நாள் ராத்திரி தங்கு அப்படின்னு சொன்னால் தங்க மாட்டாங்க. அந்த ஒரு உண்மை கதையை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாமா? Welcome back to our channel world mystery stories Tamil. Rajasthan மாநிலத்தில் ஜெய்சல்மார் மாவட்டத்தில் குல்தாரா அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமம் தான் இந்த கிராமம். இந்த கிராமத்துக்கு இன்னொரு பேரும் இருக்குது. அதோட பேர் பேய் கிராமம். அப்படிப்பட்ட கிராமத்தில் இரவும் பகலாக மட்டும் ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. அந்த படம் எந்த படம் தெரியுமா? அந்த படத்தோட பேர் தீரன் அதிகாரம் 1. ஆனால் அந்த படத்தை எடுத்தவங்க மட்டும் எப்படி அந்த கிராமத்துக்குள்ளே போனாங்க அப்படின்ட்டு நம்ம எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும். அந்த டவுட்டை கிளியர் பண்ணலாம் வாங்க, முழுசாக வீடியோவை பார்க்கலாம். 13ஆம் நூற்றாண்டில் தான் இந்த நகரம் உருவாக்கப்பட்டது. இந்த நகரத்தை பாலி என்ற ஊர்லேருந்து வந்த சில மக்கள் தான் இந்த நகரத்தை உருவாக்குனாங்க. இந்த நகரத்தில் முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக வந்த மக்கள் நாளடைவில் அதிகமாக வர தொடங்கிட்டாங்க. இந்த நிலையில தான் கிட்டத்தட்ட 19ஆம் நூற்றாண்டில் இந்த கிராமத்தில் 500 குடும்பங்கள் வாழ்ந்ததாக ஒரு குறிப்பு சொல்லுது. அதே மாதிரி இந்த கிராமத்தில் ஒரு கோவில் இருந்ததாகவும் அந்த கோவிலை சுற்றி சில நகர்கள் இருந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் ஒரு நாள் நைட்டு கிட்டத்தட்ட அந்த கிராமத்தில் இருந்த 500க்கும் மேற்பட்டோர் வந்து ஒரே நாள் நைட்டில் காணாமல் போனதாகவும் கூறப்படுது. அங்கிருந்து போன மக்கள் ஏன் போனாங்க, எப்படி போனாங்க, எதுக்கு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு காரணமும் தெரியல. ஆனால் ஒரு சில மக்கள் மட்டும் அவங்க போனதுக்கு சில காரணங்களை வச்சுருக்காங்க. அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அங்கே இருந்த அம்மன் கோவிலுக்கு ஏதோ சாமி குத்தம் ஏற்பட்டதாகவும், அதனால் அந்த ஊருக்குள்ளே நிறைய பேய்கள் புகுந்ததாகவும், அந்த பேய்களால் நிறைய அமானுஷ்ய விஷயங்கள் அந்த ஊருக்குள்ளே நடந்ததாகவும், அதனால் இரவுல தங்குற நிறைய பேருக்கு பேய் பிடித்தல் அந்த மாதிரி விஷயம் நடக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பு மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தண்ணீர் வறட்சி காரணமாக அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஊரில் தண்ணி எடுக்கணுன்னா கிட்டத்தட்ட 2.5 கிலோமீட்டர் தாண்டி ஒரு ஆற்றுல போய் தான் குடி தண்ணி எல்லாமே பிடிச்சிட்டு வரணும். அந்த ஆறு வறண்டு போனதாகவும், அதனால் அந்த மக்கள் இரவோடு இரவாக கூட்டம் கூட்டமாக வேறு ஊருக்கு போனதாகவும் சொல்கிறாங்க. 2017ஆம் ஆண்டு அம்மாநில அமைச்சர் ஒருவர் இந்த ஊர் பூகம்பத்தால் அழிந்து போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு காரணமும் மக்கள் மத்தியில் பெரும் அளவில் பேசப்பட்டுச்சு. ஆனால் அந்த ஊரில் பூகம்பம் வந்ததுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இன்னும் கிடைக்கல.
இந்த கிராமத்தில் பேய்கள் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய பேர் நம்பிட்டு இருக்காங்க. அதையும் தவிர்த்து யாராவது ஒருத்தவங்க நான் அந்த ஊருள்ள போய் தங்குறேன் அப்படின்னு சொன்னால் அந்த ஊரை சுற்றி இருக்க மக்கள் யாருமே அவங்கள வந்து உள்ளே அனுமதிக்க மாட்டாங்க. இதையும் தாண்டி சில பேர் அந்த ஊர் உள்ளே போய் தங்கியிருக்காங்க. அவங்க தங்கியப்போ அந்த இடத்துல பேய்கள் நடமாட்டம் அதிகமாக இருந்ததாகவும் அவங்க இரவோடு இரவாக அந்த ஊரை விட்டு வெளியே வந்ததாகவும் சொல்கிறாங்க. இப்போது அந்த கிராமமே ஒரு சுற்றுலா தலமாக மாறிடுச்சு. ராஜஸ்தான் அரசே வந்து வேறு வழி இல்லாமல் ஓகே இதை சுற்றுலா தலமாக அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. பயணிங்க எல்லாருக்குமே வந்து உரிய வசதிகளும் அவங்க கொடுத்துட்டாங்க. அந்த கிராமத்தை நீங்கள் சுற்றி பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு காலையில் இருந்து ஈவினிங் 6 மணி வரையும் தான் உங்களுக்கு சுற்றி பார்க்க அனுமதி. அந்த கிராமத்தை சுற்றி ஒரு கதவு இருக்குது. அந்த கதவை நீங்கள் ஈவினிங் 6 மணிக்குள்ளே வந்து அடையணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி யாராவது அந்த கிராமத்தில் தங்கணும் அப்படின்னா அரசிடம் உரிய பாதுகாப்புடன் அதிக நபர்களை சேர்த்து கொண்டே மட்டும்தான் அந்த கிராமத்துள்ளே போகிறதுக்கு அனுமதி. அப்படி தான் தீரன் அதிகாரம் 1 படத்தை எடுத்தாங்க. ஆனால் இப்போ வர அந்த கிராமத்தில் இருந்து போன அந்த 500 பேரும் என்ன ஆகுனாங்க, அவங்க எப்படி போனாங்க, அவங்களுக்கு வேறு என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரையும் யாருக்குமே அந்த ஒரு விஷயம் தெரியல. இது இப்போ வரையும் ஒரு மர்மமாகவே தான் இருக்குது. நீங்கள் அந்த கிராமத்தில் அனுமதி கிடைச்சா நீங்கள் தங்குவீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ், நிறைய மிஸ்ட்ரி, த்ரில்லர்ஸ், காமெடி, ஃபன்னி இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாமே பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இதை விட இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம நாளைக்கு சந்திக்கலாம். பாய்.